ரிஷபராசி நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் பொதுவா ரிஷபராசிக்காரர்கள் வசீகரமான தோற்றம் கொண்டவர்கள். சுக்கிர பகவான் ராசிநாதனாக கொண்ட நீங்கள் வருமான தடை அகன்று நிலையான ஒரு வாழ்க்கையை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நீடிக்கும். குல தெய்வ அருள் கிடைக்கும். இடமாற்றம் இருக்கும். பகைவர்களால் வந்த பிரச்சனைகள் விலகிச் செல்லும். பொதுவா குரு பகவான் ஓராண்டு காலம் ஜென்ம குருவாக உங்களுடைய ராசியில் அமரவிருக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடம் என்னும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அதனால் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள நில தகராறுகள், சொத்து பிரச்சனைகள் விலகிச் செல்லும். புத்திர தடை, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். குரு பகவான் கலசரசானம் என்னும் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். திருமண தடை விலகிச் செல்லும். எவ்வளவு நாள் திருமணம் ஆகாமல் நிறைய இடத்தில் பார்த்து திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் அமைய போகிறது. குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். கண்டிப்பாக இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக அமையும். தடைகள் விலகிச் செல்லும். ரிஷப ராசிக்கு சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். வருமானம் வரும், செலவினங்களும் ஆகும், விரயமாகும், மருத்துவ விரயமாகும். உணவுகளை சரியாக பயன்படுத்துவது நல்லது. அதே போல் சனி பகவான் சுகஸ்தானம் என்னும் 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அது உங்களுக்கு தாய் ஸ்தானமாகவும் அமையும். கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் செல்லும் போது பாதுகாப்பாக செல்வது நல்லது. குரு பகவான் 7ஆம் இடம் என்னும் கலசரஸ்தானத்தை பார்வை செய்கிறார். திருமண தடை உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நவ கிரகங்களில் சனி பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக திருமண தடை விலகிச் செல்லும். விநாயகர் வழிபாடு மிக அற்புதமானதாக அமையும். தடைகள் விலகி கண்டிப்பாக திருமணம் நடக்கும். தொழில் அபிவிருத்தி உண்டாகும். அதேபோல் ராகு லாபஸ்தானத்திலும் கேது பஞ்சமஸ்தானத்திலும் அமைகிறார்கள். சோதனைகளும் வேதனைகளும் வரும், ஏற்ற இறக்கமும் காணப்படும். ராகு கேதுக்களால் எந்த ஒரு பாதிப்புகளும் அனுபவிக்க கூடாது என்றால் கண்டிப்பாக மனதில் தவறான சிந்தனைகள் இருக்கக்கூடாது. அடுத்தவர்களை கெடுக்கும் எண்ணம் இருக்கக்கூடாது. நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. நண்பர்களை ஏமாற்றக்கூடாது. அதேபோல் குடும்பத்தில் பெரியோர்களை மதிக்க வேண்டும். தாய் தந்தைகளை போற்ற வேண்டும். இவ்வாறு முறையாக கடைபிடித்தால் ராகு கேதுவால் எந்த ஒரு கெடுபலனும் உங்களுக்கு வராது. ரிஷப ராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் புதிய தொழில் முயற்சி தரும், வெற்றி தரும்.
மனைவி மூலம் கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும். மறுமண யோகம் கண்டிப்பாக கைகூடும். கண், காது, மூக்கு போன்ற இடங்களில் பிரச்சனைகளும் பாதிப்புகளும் வரும். சுப செலவுகள் அதிகரிக்கும். வீண் செலவுகளை குறைத்தால் மன அமைதியும் குடும்பத்தில் கிடைக்கும். அதேபோல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கோ பூஜை செய்வது நல்லது. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை தானம் செய்வது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் நிம்மதி கூடும். தன யோகம் சிறப்பாக அமையும். சங்கடங்கள் விலகி செல்லும். முயற்சிகள் கை கொடுக்கும். நிலம் வீடு வாங்கும் யோகம் கண்டிப்பாக உண்டு. ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு செய்வது நல்லது. அதுபோல் நாகர் வழிபாடும் செய்வது நல்லது. குலதெய்வ வழிபாடும் செய்வது நல்லது. அரச மரத்த விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடையும் விலகிச் செல்லும். மிருக சிரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டம் யோகம் உண்டாகக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். வாரிசு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வாரிசு உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வருடங்களாக இந்த வருடம் அமையும். புற்று கோவிலுக்கு அடிக்கடி செல்வது மிக மிக நல்லது. புற்றுக்கு பால் விட்டு வழிபாடு செய்வதும் நல்லது. சரபேஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் நற்பலன் அடைய முடியும். குலதெய்வ வழிபாடு நல்லது. அதே போல் காரிய தடைகள் விலகி செல்லும். திருமண தடைக்கு நாக தேவதைக்கு பால் விட்டு வழிபாடு செய்து விளக்கேற்றி வந்தால் திருமண தடை விலகிச் செல்லும். திருமணம் விரைவில் கைகூடும். இந்த பலன் ஒரு பொதுவான பலனாகும். இந்த பொதுவான பலனை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவானின் அமர்ந்த நிலையும் உங்கள் ஜாதக கட்டத்தில் 9 நவகிரகங்கள் அமைந்த சூழ்நிலையும் அதை ஆய்வு செய்து ஒரு முழுமையான பலனை எடுத்து அதன் அடிப்படையில் கிரக வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் எல்லா விதமான கஷ்டங்களும் விலகி ஒரு ஒற்றுமையோடு வாழ்றதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்த பின்னரே ஒரு நற்பலனாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு பொது பலனாக கருத்தில் எடுத்துக்கொண்டு பொதுவாக நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் உங்களுடைய குலதெய்வம் வழி வழியாக சொல்லப்பட்ட தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குவதின் மூலமாக உங்கள் பிரச்சனைகள் முழுமையாக விலகிச் செல்லும்.
அதேபோல் நம் முன்னோர்கள் செய்த கர்ம வினை விலக வேண்டும் என்றால் தான தர்மத்தின் மூலமாகத்தான் கர்ம வினையானது முழுமையாக விலகும். அதை கருத்தில் கொண்டு அவ்வப்போது ஏழைகளுக்கும் படிப்பறிவு படிக்கும் குழந்தைகளுக்கும் தாய் தந்தை இல்லாதவர்களுக்கும் தான தர்மம் செய்வதன் மூலமாகவும் ஊனமுற்றோர்களுக்கு தான தர்மம் செய்வதன் மூலமாகவும் ராகு கேதுக்களால் சனியால் செவ்வாயால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு கொடுக்காது. நற்பலனையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்த பின்பே ஒரு முழுமையான ஒரு கடவுள் வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. வணக்கம், நன்றி.